Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்த சஷ்டி நாளில், அதுவும் மகா கந்த சஷ்டி நாளில் எதுக்காக மிளகு விரதம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதுவும் குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மிளகு விரக விரதம் இருந்தாங்க அப்படின்னா குழந்தை பேர் உருவாகும். அது எப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். சஷ்டியில் வ இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா மிக விரைவாக பலன் தரக்கூடிய விரத முறையாகவும் இந்த சஷ்டி விரதத்தில் மிக கடுமையான முறையாகவும் கருதப்படுவது வந்து இந்த மிளகு விரதம் தான். சஷ்டி விரதம் வந்து இருப்பதில் பல முறைகள் இருந்தாலும் பல காலமாக குழந்தைகள் வர வேண்டி காத்திருப்பவர்களுக்கு வந்து கைமேல் பலன் கொடுக்கிறது வந்து இந்த மிளகு விரதம் தான். சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் ஒரே ஒரு மிளகு மற்றும் தண்ணீர் குடித்து விரதம் இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் இந்த ஏழு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வந்து ஒரு மிளகு சாப்பிட்டு தண்ணி குடிப்பாங்க. ரெண்டாவது நாள் வந்து ரெண்டு மிளகு சாப்பிடுவாங்க. மூணாவது நாள் மூணு மிளகு, நாலாவது நாள் நாலு மிளகு, இப்படி ஏழு நாளும் விரதம் வந்து ஒவ்வொரு நாளுக்கு தகுந்த மாதிரி அந்த விர மிளகு வந்து எடுத்துக்குவாங்க. இப்படி சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் மிளகின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே சென்று ஏழாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மிளகு சாப்பிட்டு முருகனை வேண்டி விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. மிளகை வந்து சாதாரணமாக சாப்பிட்டாலே அதன் காரத்தன்மையால் வயிற்றில் வந்து நம்மளுக்கு ஒரு எரிச்சல் வந்து இருக்கும். ஒரு மாதிரி இப்போது ஒரு மாதிரி திகு திகுன்னு எரியிற மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்து இருக்கும் இல்லையா? ஆனால் முருகப்பெருமான் வந்து சிவபெருமானின் நெற்றியில் இருந்து நெருப்பின் அம்சமான முருகனை நினைத்து மிளகை சாப்பிட்டு விரதம் இருக்கும்போது முருகனே நெருப்பு வடிவமாக கருப்பையில் இருக்கும் குறைகளை போக்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி திருநாளில், அதுவும் மகா கந்த சஷ்டி திருநாளில் குழந்தை வரம் வேண்டி இந்த மிளகு விரதம் ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. இது வந்து அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய செரிமான உறுப்புகள் வந்து இருக்குது இல்லையா, அது வந்து நல்ல ஒரு ஆற்றல் பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும், ரத்தம் வந்து தூய்மை அடையும், மன அமைதி அடையும், கோபம் ஆகியவை நீங்கும். அந்த சமயத்தில் மிளகை சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கும் பிரச்சனைகள், கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் முழுமையாகவும் விரைவாகவும் செயலாற்றும். இதனால் குழந்தை பேறு உண்டாவதற்கான பிரச்சனைகளை குறைத்து குழந்தை பாக்கியம் வந்து சீக்கிரம் வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து வேறு எதுவுமே சாப்பிட மாட்டோம். அதாவது உணவுகள் நம்ம எதுவுமே எடுத்துக்கவே மாட்டோம். வெறும் மிளகு மட்டும்தான் எடுக்கிறப்போ அந்த மிளகோட அந்த காரத்தன்மை தான் வந்து நம்ம உடலில் வந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நீக்கி நம்ம உடம்புல ஒரு சூட்டை வந்து அது உருவாக்கி அது வந்து டோட்டலாக நம்மளுடைய உடல் உறுப்புகளை வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமாக மாற்றுது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகு விரதம் இருந்தால் குழந்தை பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமாகவும் ஒரு நம்பிக்கையாக கருதப்படுது. இந்த மிளகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஒரு முக்கிய பங்கே சொல்லுவாங்க. பத்து மிளகு கையில் இருந்தால் பகைவனும் வீட்டில் உணவு உண்ணலாம் என நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எப்படிப்பட்ட தீய சக்தியையும் தடுக்கும் ஆற்றல் வந்து மிளகுக்கு வந்து இருக்குது. பத்து மிளகை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்முடன் வைத்திருந்தால் எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு எதிர்மறை ஆற்றல்கள் எண்ணங்கள் தோன்றினால் கூட இரண்டு மிளகை எடுத்து வாயில் போட்டு பல்லில் நம்ம வந்து அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு அதனுடைய உமிழ் நீரை நம்ம அப்படியே வந்து நம்ம உமிழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தீயம் என்ன இருக்கும் இல்லையா, அது எல்லாமே விலகிரும். மனசு வந்து அமைதி கிடைக்கும். மறுபடி நம்மளுடைய மனசு வந்து இயல்பான நிலைக்கு வந்து திரும்புவது வந்து உணர முடியும். மிளகை வந்து சாதாரணமாக சாப்பிட்டாலே அதனுடைய காரத்தன்மையால் வயிற்றில் வந்து எரிச்சல் ஏற்படும். ஆனால் வந்து மிளகை வந்து வெறும் வயிற்றில் நாம் சாப்பிடும்போது அது வந்து வயிற்றில் வந்து நம்மளுக்கு ஒரு எரிச்சலை வந்து உருவாக்கும். அதனால தான் அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து சிவபெருமானின் நெற்றியில் இருந்து தோன்றி நெருப்பில் இருந்து உதித்தவர். நெருப்பின் அம்சமான முருகனை நினைத்து மிளகை சாப்பிட்டு விரதம் இருக்கும்போது எந்த காரணத்தால் எந்த தீய வினைகளால் கருப்பையில் குழந்தை தங்க முடியாமல் போகிறதோ அந்த தீய சக்தி அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிளகை சாப்பிடும்போது முருகனே நெருப்பு வடிவமாக வயிற்றுக்குள் சென்று கருப்பையில் இருக்கும் குறைகளை போக்கி குழந்தை பாக்கியம் பெற வைப்பார் என்பது வந்து ஐதீகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி திருநாளில், அதுவும் மகா கந்த சஷ்டி திருநாளில் இந்த முருகனுக்காக மிளகு விரதம் இருந்து குழந்தை வரம் வேண்டி எல்லாருமே குழந்தை வேணுங்கிறவங்க குழந்தை வரம் வேண்டி ரொம்ப பயபக்தியாக ஏழு நாளும் மிளகு மட்டுமே சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்தின் முழு பலனாக பார்த்தீங்கன்னா முருகரே வந்து குழந்தையாக அவங்களுக்கு வந்து பிறப்பார். அதுதான் வந்து நம்பிக்கை. கண்டிப்பாக அது வந்து நடக்கும். இப்போ ஆறு நாள் நம்மளால் விரதம் இருக்க முடியல, ஏழாவது நாள் நம்ம வந்து இந்த மிளகு விரதம் எடுத்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அன்னைக்கு நீங்கள் எதுவுமே சாப்பிடாதீங்க. முருகனை வேண்டி நம்மளுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து அந்த கடைசி நாள், அந்த ஏழாவது நாள் ஏழு மிளகை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருங்க. அதுக்கப்புறம் சூரனை வதம் செய்த பிறகு நாம் வந்து குளிச்சுட்டு நம்ம எப்போதும் போல் நம்மளுடைய பூஜையை வந்து செஞ்சு முடிச்சுட்டு நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள், இதை பற்றி நான் காலையிலே ஒரு முழு பதிவாக கொடுத்துருக்கேன். எது வேணாலும் நம்ம வந்து செஞ்சு படைக்கலாம். ஆனால் அன்னைக்கு நீங்கள் மிளகு விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரதத்தை முடிக்கும்போது தயிர் சாதம் வச்சு நீங்கள் வந்து படையல் வந்து முருகனுக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சு அதை நீங்கள் அந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த தயிர் சாதத்தை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா அந்த நாள் ஃபுல்லாக அந்த மிள மிளகோட காரத்தன்மை வந்து உடம்புல இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் குளுமை அடைகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த தயிர் சாதம் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த சஷ்டி திருநாளில் காலையில் அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா அந்த கடைசி நாள் நம்ம வந்து பூஜை செய்கிறோம், விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அதிகாலையிலே எழுந்து நீராடி விளக்கேற்றி பூஜைகள் செய்து முருகனுடைய மந்திரங்களை நாம் வந்து உச்சரிக்கலாம். அதாவது கந்த சஷ்டி கவசம் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து டிவிலேயோ மொபைல்லையோ நல்லா சவுண்டாக வச்சு விட்டுட்டு நீங்களும் பொழுதும் பாடுங்க. ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உச்சரிச்சிட்டே இருங்க அந்த நாள் முழுவதும். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர முடிஞ்சுது அப்படின்னா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை போக முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவம் திருவுருவ படத்துக்கோ இல்லை வந்து சிலைக்கோ நம்ம அலங்காரம் செஞ்சு பூஜை பண்ணி நம்ம வீட்டிலேயே முருகனை இருந்து தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து இந்த விரதத்தை கடைசி நாளுமே எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அது அவங்கவுங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்ப விரத முறையை நம்ம வந்து கடைபிடிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டும் நீங்கள் வந்து விரதம், அதாவது சாப்பிட்டும் நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் விரதம் இருந்தும் அந்த நாளில் சாமி கும்பிடலாம். எந்த ஒரு தெய்வமுமே நீ உடலை வருத்தி நீ எதுவுமே வந்து சாப்பிடாம தான் என்னை வந்து வணங்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு தெய்வமே சொன்னதில்லை. ஏன்னா எப்போதுமே தெய்வங்கள் நமக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவங்க. அதனால வந்து அவங்கெல்லாம் யாருமே நம்மளை வந்து உடலை வருத்தி நீ என்னை வந்து வேண்டு அப்படின்னு சொன்னதில்லை. இப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த ஒரு நாள் உபவாசம் இருக்கிறோம் இல்லை ஆறு நாள் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதுதான் உண்மையும் கூட. அதனால தான் இந்த விரத முறைகள் எல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த உணவு நம்ம எடுக்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்குள்ளே வந்து அந்த மெ மெஷின் சொல்லுவாங்கல்ல, அந்த ஜீரண மண்டலம் அது வந்து அமைதி அடையும். அதனால வந்து நம்மளுடைய நம்மளுடைய அந்த வாழ்நாள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதுக்காக தான் வந்து இந்த உபவாசமெல்லாம் கொண்டு வந்தது, இந்த விரத முறைகள்லாம் கொண்டு வந்ததே வந்து உடல் உறுப்புக்களை வந்து இயங்க விடாமல் அதுக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விரத முறைகளை வந்து அப்போ அந்த காலத்தில் இருந்து நம்மளுக்கு வந்து கடைபிடிக்க சொன்னதே பார்த்திங்கன்னா. அதனால வந்து அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மனசு வந்து அமைதியடையும், தெய்வத்தை மட்டுமே நினைக்கும். அதனால தான் தெய்வங்களை நம்பி நினச்சி உங்களுடைய வேண்டுதலை மனதார நினச்சி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் இருந்தாலும் விரதம் இருங்க அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னதுண்டு. அதுதான் ஒவ்வொரு திருவிழாக்களும் போதும் ஒவ்வொரு மிகப்பெரிய நாட்களும் போதும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம். இந்த மகா கந்த சஷ்டி திருநாளில் முருகனுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். முக்கியமாக குழந்தை பேர் வேணும் அப்படின்னு நினச்சி ஏக்கத்தோடு இருக்கிற இருக்கிறவங்களுக்கு இந்த முருகப்பெருமானே அவங்களுடைய கருப்பையில் வந்து அந்த மிளகின் வழியாக உள்ளே சென்று முருகப்பெருமானே வந்து குழந்தையாக வந்து அவங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார வேண்டிக்கிறேன். நான் சொல்ல சொல்லவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு மொபைலில் மணி அடிக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ன விரதம் இரு நீங்கள் என்ன நினச்சி விரதம் இருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த முருகப்பெருமான் இந்த கந்த சஷ்டி நாளில் உங்களுக்கு நடத்தி வைப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.